திருப்பாவையின் 11வது பாசுரம் கூட்டு பிரார்த்தனையின் மகிமையையும் ஆயர்குலத்தின் தர்ம நெறிகளையும் விளக்குவதாக அமைந்துள்ளது. இப்பொழுது நாம் பாசுரத்தை பார்க்கலாம். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழியச் சென்று செருகச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே, புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய், சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கும் உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இதன் விளக்கமானது, கன்றுடன் உள்ள பசுக்களிடம் இருந்து மட்டும் பாலை கறப்பவனும் தங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் எதிர்த்து நின்று போராடக்கூடிய தன்மை உடையவனும் மாசு மறுவற்றோனும் ஆகிய கோவலனின் பொற்கொடியே, புற்றில் இருக்கும் பாம்பின் படத்தைப் போல மெல்லியவளே, மயிலிறகு போன்ற அழகான பெண்ணே, நம் சுற்றுப்புறத்தில் இருக்கும் தோழிகள் அனைவரும் உன் வீட்டு முற்றத்தில் வந்து கூடிவிட்டார்கள். அவர்கள் மேகவண்ணனின் புகழை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். செல்வத்தையும் பெண்மையையும் பேணி காப்பவளே, கண்ணனின் புகழை கேட்ட பின்பும் கூட நீ அசையாமலும் பேசாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, இந்த அர்த்தமற்ற உறக்கத்தினால் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பது இதன் விளக்கமாகும். இவர்கள் நினைத்திருந்தால் எழுந்து வராத தோழியை விட்டுவிட்டு சென்றிருக்கலாம். ஆனால் பக்தி மார்க்கத்திற்கு அது அழகல்ல. அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இறைவனை வழிபட்டால் மட்டுமே நல்ல பலன் கிடைக்கும் என்பது இதிலிருந்து புரிகிறது. அதாவது கூட்டு பிரார்த்தனைக்கு மதிப்பு அதிகம் என்பதே இதன் விளக்கம். அதே போல கன்றுடன் இருக்கும் பசுவிடம் இருந்து மட்டுமே பாலை கறக்க வேண்டும் என்ற தர்ம நெறியையும் ஆயர் குலத்தவர்கள் கடைபிடிக்கிறார்கள் என்பதையும் இந்த பாடல் மூலம் நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார்.